என் பெயர் ரேணுகா. எனக்கு திருமணமாகி 2 வருடம் ஆகிறது. எனக்கு குழந்தை பிறந்து 4 மாதங்கள் தான் ஆகிறது. என் மாமியாரின் கொடுமையால் வேறு வழி இல்லாமல் என் கணவரை பிரிவது என முடிவெடுத்தேன். என் கணவரும் நானும் மனமுத்து பிரிந்து விடலாம் என முடிவு செய்தோம். இதற்கு மேல் என்னால் என் மாமியாருடன் போராட முடியாது என்பதால் இந்த முடிவை எடுத்தேன். நானும் என் கணவர் விக்னேஷும் அவருக்கு தெரிந்த வக்கீலை போய் பார்த்தோம். ஏற்கனவே என் கணவர் சொல்லி வைத்திருந்ததால் வக்கீல் அனைத்து ஆவணங்களையும் தட்டச்சு செய்து தயார் நிலையில் வைத்திருந்தார். கையெழுத்து போட வேண்டிய அனைத்து இடங்களிலும் கையெழுத்து போட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பினோம். என் கணவர் வேறு வேலை இருப்பதாக சொல்லிவிட்டு செல்ல நான் மட்டும் கை குழந்தையுடன் பேருந்தில் ஏறி வீட்டிற்கு வந்தேன். வாசலிலேயே எதற்கோ தயாராக இருப்பது போல் என் மாமியார் நின்று கொண்டு இருந்தார். நான் நடந்து வந்து கொண்டு இருப்பதை பார்த்து என்னை நோக்கி வந்தவர் என்னிடமிருந்து கை குழந்தையை வாங்கினார். அவர் இன்று நடந்து கொள்வது வித்தியாசமாக இருந்ததால் ஏதோ சிந்தனையில் குழந்தையை அவரிடம் கொடுத்து விட்டேன். அவர் வேகமாக நடந்து வீட்டிற்குள் சென்று விட்டார். நான் பின்னால் என்ன நடக்கிறது என்று யோசித்துக் கொண்டே சென்று நாற்காலியில் அமர்ந்தேன். எனக்கு குடிப்பதற்காக மோர் எடுத்து வந்து கொடுத்தார். குடிப்பதா வேண்டாமா என்ற தயக்கத்துடன் அவர் முகத்தை பார்த்து கொண்டே குடித்து முடித்தேன். அவர் முகம் இதுவரை நான் பார்க்காத ஒரு பாவத்தை காட்டியது. நான் குடிப்பதற்காக காத்திருந்தவர் நான் குடித்து முடித்தவுடன் வேகமாக உள்ளே அழைத்துக் கொண்டு சென்றார். அவர் சில விஷயங்களை சொல்ல நான் விறைத்து போய் நின்று கொண்டிருந்தேன். எனக்கு திருமணமாகி நான் புகுந்த வீட்டிற்கு வந்த புதிதில் எல்லோருடைய வீட்டிலும் நடப்பது போல் முதலில் என் மாமியார் மிகுந்த பாசமாக நடந்து கொண்டார். ஒரு மாதம் போனதே தெரியவில்லை. என் கணவர் தினமும் வெள்ளை சட்டை போட்டுக்கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பி விடுவார். அவர் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் பணிபுரிவதாகவும் அதில் பார்ட்னராக இருப்பதாகவும் சொன்னார்கள். இதுதான் ஊதியம் என்று எதுவும் சொல்லவில்லை. திருமணமான புதிதில் என் கணவரின் அன்பு மழையில் நனைந்தேன். எனக்கு பிடித்த அனைத்தையும் வாங்கி வந்து வீட்டில் நிரப்பினார். என்னுடன் அடிக்கடி வெளியில் செல்வதை விரும்பினார். என் மாமியாரும் எதுவும் சொல்லாததால் அவருடன் வாரம் ஒரு முறை தியேட்டர், பார்க் என காதலர்கள் போல் சுற்றி வந்தோம். ஒரு மாதம் பொறுமையாக இருந்தவர் ஒரு நாள் என் கணவர் வெளியே சென்றவுடன் என் மாமியார் என்னிடம் கடுமையான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தார். இப்படியே வெளியே சுற்றினால் வீடு என்னத்துக்கு ஆகிறது, அடக்க ஒடுக்கமாக வீட்டில் இருக்கப்பார் என திட்டினார். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற எல்லாத்தையும் இப்படி வெளியே சுத்தி அழிச்சிடுவ போல என்று கத்தினார். பின்னர் வழக்கம் போல் என்னுடன் சேர்ந்து அனைத்து வேலைகளையும் செய்தார். அன்று இரவு என் கணவரிடம் இதை பற்றி சொல்லலாமா என்று யோசித்தேன். ஆனாலும் என் மாமியார் நடந்து கொண்டது வித்தியாசமாக இருந்தது. அவர் ஏன் அப்படியெல்லாம் பேசுகிறார் என்று தெரியாமல் என் கணவரிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்ற முடிவு செய்து கொண்டேன். 2 நாட்கள் கழித்து மீண்டும் என் கணவர் வீட்டை விட்டு வெளியே சென்றவுடன் என் மாமியார் என்னிடம் வன்மத்தை கக்க ஆரம்பித்தார். வார்த்தைகள் முன்பை விட கடுமையாக இருந்தன. அதன் பிறகு கொஞ்ச நேரத்தில் சமாதானமானவர் போல் இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவார். சீரியல் பார்த்து மாமியாராக நடந்து கொள்ள முயற்சி செய்கிறாரோ என்றெல்லாம் கூட தோன்றியது. புத்தி சுவாதீனம் சரியில்லாதவரோ என்று தோன்றியது. என் கணவரிடம் அவரை பற்றி எதுவும் சொல்லவில்லை. வாரத்தில் 2 நாட்கள் என இப்படியே வாழ்க்கை ஓடியது. ஒரு நாள் என் மாமியாரின் வார்த்தைகள் எல்லை மீற ஆரம்பித்தன. அதற்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாமல் பதிலுக்கு நானும் பேச ஆரம்பித்தேன். அடுத்த முறை அவர் ஆரம்பிக்கும் போது என்ன நகை போட்டு வந்தேன் என்று இப்படி ஆட்டிக்கொண்டு திரியிற, நன்றாக என் பையனை கைக்குள்ள போட்டு வைத்துக் கொண்டு மினுகிக் கொண்டு திரியிற என்றார். உங்கள் பையன் வரட்டும், என் சொல்படி கேட்டுத்தான் நடக்கிறாரா என்று கேட்போம் என்ற பதிலுக்கு நானும் கத்திவிட்டு என் அறைக்குள் சென்று விட்டேன். என் கணவர் வந்தவுடன் நடந்தவற்றை சொல்ல அவர் வேகமாக அவர் அம்மாவிடம் சென்று இப்படியெல்லாம் பேசினால் உன்னை தனியாக விட்டுவிட்டு சென்று விடுவேன் என்று சொல்லிவிட்டு வந்தார். ஆனாலும் என் மாமியார் கண்டபடி பேசுவது தொடர்கதையானது. 1 லட்சம் கொண்டு வந்து கொடுக்காவிட்டால் வீட்டில் இருக்க விடமாட்டேன் என்று மிரட்டினார். என் கணவரோ என் அம்மாவை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, உன்னையும் என்னால் சந்தோஷமாக வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று குழம்பினார். காவல் நிலையத்தில் புகார் செய்யலாமா என்று நான் கேட்டபோது வேண்டாம், பிறகு நானும் என் அம்மாவும் உயிரோடு இருக்க மாட்டோம் என்றார். வேறு வழி இல்லாமல் 1 லட்சத்தை என் பெற்றோர் எனக்கு கடனாக பெற்றுக் கொடுத்தனர். ஒரு மாதம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. அதன் பிறகு மீண்டும் 50,000 வாங்கி வா என்று என்னை கட்டாயப்படுத்த தொடங்கினார். அதற்கு மேல் பொறுத்துக் கொள்ள முடியாமல் காவல் நிலையத்தில் என் மாமியார் மீது புகார் கொடுத்தேன். அவர்கள் விசாரித்த போது என் கணவரும் மாமியாருடன் சேர்ந்து அப்படி எதுவும் இல்லை என்று உறுதியளித்தார். என் கணவரிடம் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேட்டபோது என் அம்மாவை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், எனக்கு நீயும் முக்கியம் என் அம்மாவும் முக்கியம் என்று சொன்னார். அதன் பிறகு என் கணவர் என்னிடம் சரியாக பேசவில்லை. பேசினாலும் என் அம்மா உன்னை கொடுமைப்படுத்துவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நாம் பிரிந்து விடுவதுதான் நல்லது என்றார். அதன் பிறகு எனக்கு நடந்த பல கொடுமைகளுக்கு பிறகு இதற்கு மேல் வாழ்க்கை முழுக்க மாமியாருடன் போராட முடியாது என்பதால் பிரிந்து விடுவோம் என்று முடிவு செய்தோம். ஆனால் இன்று என் மாமியார் சொல்வதை கேட்டுவிட்டு உறைந்து போய் நின்று கொண்டிருந்தேன். என் மாமியார் கொடுத்த அந்த சிறிய பையை எடுத்துக்கொண்டு இனி அவள் முகத்திலேயே முழிக்க கூடாது என்று நினைத்தேன். என்னுடைய பொருட்களை எல்லாம் வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு என் கணவர் வருவதற்குள் கிளம்பி என் அம்மா வீட்டிற்கு வந்தேன். என் மாமியாரிடம் உன்னிடம் அனைத்தையும் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இப்போது சொல்லிவிட்டேன். இத்தனை நாள் என் மனதில் பூட்டி வைத்திருந்த வாரத்தை இறக்கி வைத்து விட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. உனக்கு கொடுத்த தொந்தரவுக்கு என்னை மன்னித்து விடு. நீ விவாகரத்து செய்ய முடிவு செய்தால்தான் இப்போது கூட இந்த உண்மையை சொல்கிறேன். நீ உன் அம்மா வீட்டிற்கு போ, இதனால் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி என்னை அனுப்பி வைத்தார். நடந்தவற்றையெல்லாம் கேட்ட என் அம்மா, குழந்தை இல்லை என்றால் கூட வேறு யாருக்காவது இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைக்கலாம், குழந்தையோடு யார் ஏற்றுக்கொள்வார்கள் என்று குழம்பினார். பின்னர் என் மாமியார் கொடுத்த பையை பற்றி கேட்டார். அதை எடுத்து என் அம்மாவிடம், இது என் மாமியாரின் தாலி செயின், 4 பவுன் இருக்கும். என் மாமியார் காட்டிய ஒரு சிறு கடிதத்தையும் என் அம்மாவிடம் காண்பித்தேன். என் மாமியார் என்னிடம் என்ன பேச வேண்டும் என்று என் கணவர் விக்னேஷ் எழுதி கொடுத்தது எல்லாமே அவர் சொன்னபடியே நடந்துள்ளது. தினமும் என் மாமியார் என்னிடம் எப்படி பேச வேண்டும் என்று என் கணவர் சொல்லிக் கொடுத்துள்ளார். என் கணவர் சொல்வதையே என் மாமியார் செய்துள்ளார். என் மாமியார் தன் மகனை பற்றி சொல்லும் போதே நடுங்குகிறார். திருமணத்திற்கு பிறகு திருந்தி விடுவான் என நினைத்தேன் என்று என்னிடம் அழுது புலம்பினார். ஏனென்றால் நடந்த அத்தனையும் என் அம்மாவிடம் கூறினேன்.
எல்லாம் சரி, இந்த தாலி செயினை ஏன் வாங்கி வந்த என்று கேட்டார் என் அம்மா. நான் வேண்டாம் என்று கூறினால் கேட்கவில்லை. நான் வாங்கவில்லை என்றவுடன் என் காலில் விழப்போனார். அந்த நேரத்தில் எனக்கு வேறு வழி தெரியவில்லை. நான் கொடுத்த 1 லட்சத்திற்கும் பதிலாக இருக்கட்டும் என வாங்கி வந்து விட்டேன் என்றேன். அழுது கொண்டே வேலையை பார்க்க ஆரம்பித்தார் என் அம்மா. நாட்கள் ஓடியது. 3 மாதங்களில் எனக்கு விவாகரத்தும் கிடைத்துவிட்டது. அதன் பிறகு என் வாழ்க்கையை புரட்டி போட்டது போலானது. 2 வயதான பணக்காரர்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள முன்வந்தனர். இன்னும் ஒரு திருமணத்தை செய்து கொள்ள மனம் இல்லை. அதுவும் பணத்திற்காக. வயதானவர்களை திருமணம் செய்து கொள்ள மனம் இடம் தரவில்லை. வேலைக்கு போவது என்ன முடிவெடுத்து ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. நல்ல ஊதியமும் கிடைத்தது. ஒரு மாதம் சம்பளம் வாங்குவதற்குள் ஏகப்பட்ட சங்கடங்கள். முதலாளியின் தவறான பார்வையால் அந்த நிறுவனத்தில் வேலையே பார்க்க முடியவில்லை. சந்தர்ப்பம் கிடைத்த போது என்னிடம் அத்துமீறும் அவர்கள். சம்பளமே வாங்காமல் அங்கிருந்து வெளியேறினேன். வேறு நிறுவனத்தில் வேலைக்கு போவதற்கு எனக்கு மனம் வரவில்லை. வீட்டிலேயே முடங்கி கிடந்தேன். என் அப்பா சிறிய நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். அவர் சம்பளத்தில் எத்தனை நாட்களுக்கு வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டு அவர்களுக்கு பாரமாக இருக்க முடியும்? ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் உள்ளுக்குள் தீப்போல் எரிந்து கொண்டே இருந்தது. என் அம்மாவின் உறவினர் ஒருவர் அவருக்கு தெரிந்த நிறுவனத்தில் வேலைக்கு சேர்த்து விடுவதாக சொல்லி என்னை அழைத்து சென்றார். அந்த நிறுவனத்தில் நிறைய பெண்கள் வேலை பார்த்தனர். மிகப்பெரிய நிறுவனமாக இருந்தது. என்ன வேலை என்பதை அங்கிருந்த சூப்பர்வைசரே சொன்னார். கொஞ்சம் நிம்மதி வந்தது. வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அந்த அதிர்ச்சியான சம்பவம் என் காதுக்கு வந்தது. என் முன்னாள் கணவருக்கு திருமண ஏற்பாடுகள் நடப்பதாக தெரிய வந்தது. அவர் வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து என் மாமியாரிடம் சென்று என்ன நடக்கிறது என்று கேட்டேன். அவரோ உன்னை டைவர்ஸ் செய்தது இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து வரதட்சணை வாங்க வேண்டும் என்பதற்குத்தான் என்று சொல்லி முடித்தார். உங்களிடம் வரதட்சணையாக வாங்கிய வண்டியை விற்று விட்டான். இப்போது இவர்களிடம் கார் வரதட்சணையாக கேட்டுள்ளான். அதுவும் நான் கேட்பதாக சொல்லி என்னையே கேட்க வைத்தான். இன்னும் எத்தனை பெண்களை ஏமாற்றுவான் என்று தெரியவில்லை என்றும் கூறினார். இவனுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவனுக்கு நிச்சயதார்த்தம் கூட முடிந்துவிட்டது. அதனால் அந்த பெண்ணை பார்த்து உண்மையை சொல்லி இந்த திருமணத்தை நிறுத்திவிட வேண்டும் என முடிவு செய்தேன். என் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் சதீஷ் எனக்கு வேலையில் உதவி செய்து ஆறுதலாக இருந்தான். அவனுக்கு திருமணம் ஆகவில்லை என்பதால் என்னை விட சின்ன பையனாக இருப்பான் என்று நினைத்தேன். அவனிடம் உதவி கேட்கலாம் என்று தோன்றியது. இருந்தாலும் கொஞ்ச நாள் பழக்கத்தை வைத்து என்னுடைய சொந்த விஷயத்தில் அவரை ஈடுபடுத்தலாமா என்று பலமுறை யோசித்தேன். இறுதியில் அவனிடம் உதவி கேட்கலாம் என்று முடிவு செய்தேன். ஒரு வாரத்தில் அவனுக்கு நடந்தவற்றை சொல்லி உதவி கேட்டேன். அவனும் கண்டிப்பாக என்னுடன் வருவதாக சொன்னான். நானும் அவனும் அந்த பெண்ணை பார்க்க சென்றோம். அந்த பெண் வேலைக்கு சென்றிருந்தாள். அவள் வேலை விட்டு வெளியே வந்தவுடன் அவளிடம் பேச வேண்டும் என்று சொல்லி அவளை அழைத்துக் கொண்டு காஃபி ஷாப்பிற்கு சென்றோம். விக்னேஷ் பற்றி அந்த பெண்ணிடம் சொல்ல ஆரம்பித்தேன். அனைத்தையும் கேட்டுக்கொண்டு இருந்தவள் என்னை பார்த்து சிரிக்க தொடங்கினாள். எனக்கு மனதிற்குள் கவலையாக இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஏன் சிரிக்கிறீர்கள் என்று கேட்டேன். எனக்கும் உன்னுடைய முன்னாள் கணவருக்கும் நடந்த நிச்சயதார்த்தம் தான் உனக்கு தெரியும். அதன் பிறகு நடந்த எல்லாம் உனக்கு தெரியாது. எனக்கு திருமணம் நிச்சயம் முடிந்தவுடன் அவனை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். ஒரு வாரத்திற்கு முன் அவன் வேலை பார்ப்பதாக சொன்ன கம்பெனியை பற்றி விசாரிக்க தொடங்கினேன். எல்லாமே பொய் என்பது எனக்கு தெரிந்தது. அது மட்டும் இல்லாமல் என்னை வந்து பார்த்த அவனின் அம்மா உன்னை பற்றிய விஷயங்கள் அனைத்தையும் என்னிடம் சொன்னார். உனக்காக அவனை பழிவாங்க முடிவு செய்தேன். என் நிறுவனத்தின் மூலம் அவன் வேலை பார்க்கும் நிறுவனத்தை பற்றி விசாரித்த போது அப்படி ஒரு நிறுவனமே பதியப்படவில்லை என தெரிந்தது. பலரிடம் பணம் வாங்கி கொண்டு ஏமாற்றிவிட்டு வேறு மாவட்டத்திலிருந்து இங்கு வந்த நிறுவனம் என்று சொல்லி ஏமாற்றுவது தெரிந்தது. இங்கும் பலரை ஏமாற்ற திட்டம் போட்டிருப்பது தெரிந்தது. இந்த அனைத்து உண்மைகளும் தெரிந்ததும் உன் கணவன் அவர்களிடம் பார்ட்னராகி அனைவரையும் ஏமாற்றிவிட்டு என் திருமணம் முடிந்தவுடன் என்னையும் ஏமாற்றிவிட்டு ஓடலாம் என இருந்தான். அவனை பற்றி காவல்துறைக்கு தகவல் மட்டுமே கொடுத்தேன். அவனிடம் ஏமாந்தவர்கள் கொடுத்த புகாரால் இன்று கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கிறான். என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இங்கு வந்ததற்கு நன்றி என சொல்லிவிட்டு கிளம்பினாள். மன நிம்மதியுடன் அங்கிருந்து நாங்கள் இருவரும் கிளம்பலாம் என்று எழுந்திருக்கும் போது சதீஷ், நான் உங்களை திருமணம் செய்து கொள்ளலாமா என்றான். நான் அவனை முறைத்து பார்த்து கொண்டே, உதவி கேட்டதற்கு வந்த சோதனையா எனக்கு? உன்னுடைய வயது என்ன, என் வயது என்ன என்றேன். அவனோ, நீ என்னை விட சின்ன பொண்ணுதான், எனக்கு வயசு 35, உனக்கு 31. மேலும் நான் உன் மீதான அனுதாபத்தில் திருமணம் செய்து கொள்வதாக சொல்லவில்லை. என்னுடன் பிறந்த 2 அக்காவிற்கும் திருமணம் செய்து முடிந்துவிட்டது. எனக்கு வயதாகிவிட்டது. எனக்கு வயது 35 என்பதாலே எனக்கு யாரும் பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். நம்முடைய அலுவலகத்தில் நீ வேலைக்கு சேர்ந்தவுடன் உன்னை பார்த்து எனக்கு பிடித்திருந்தது. ஆனால் அதன் பிறகு உனக்கு திருமணமாகி குழந்தை இருப்பது எனக்கு தெரிந்தது. அதன் பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு வந்ததில்லை. நீ என்னிடம் உதவி கேட்டு உன்னை பற்றிய உண்மைகளை என்னிடம் சொன்ன பிறகு உன்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று எனக்கு தோன்றியது. நான் தவறாக ஏதாவது கேட்டிருந்தால் மன்னித்து விடு என்று சொன்னான். மேற்கொண்டு அவனிடம் எதுவும் பேசாமல் நாங்கள் அங்கிருந்து கிளம்பிவிட்டோம். நாளடைவில் அவனை பற்றி அனைத்தும் தெரிந்து கொண்டேன். பிறகு சதீஷை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்தேன். எனது குழந்தையுடன் அவரை திருமணம் செய்து கொண்டேன். வாழ்க்கையில் ஒரு வழி அடைக்கப்பட்டால் கண்டிப்பாக அதற்கான மாற்று வழி ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.